தேமுதிக தலைவர் Vijayakanth அவர்களை அவரோட வீட்டில் நடிகர் Rajinikanth இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காரு. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. AIADMK கூட்டணியில பாஜகவும் பாமகவும் இணைஞ்ச நிலையில தேமுதிக இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் எடுக்கல. இந்த நிலையில திடீர் திருப்பமா காங்கிரஸோட மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் அவர்கள் நேற்று தேமுதிக தலைவர் Vijayakanth அவர்களை திடீர்னு மீட் பண்ணியிருக்காரு. அந்த சந்திப்பப்ப திமுக கூட்டணிக்கு Vijayakanth கூப்பிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில Vijayakanth அவர்களை நடிகர் Rajinikanth சாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய அவர் வீட்டில் இன்னைக்கு மீட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு காலையில 11:30 மணிக்கு Vijayakanth வீட்டுக்கு ரஜினி அவர்கள் கார்ல வருகை புரிஞ்சிருக்காரு. அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துட்டு வந்த Vijayakanth உடல்நிலை பத்தி ரஜினி அவர்கள் விசாரிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு Vijayakanth அப்புறம் Rajinikanth இவங்களோட சந்திப்பு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லோக்சபா எலெக்ஷன்ல தான் போட்டியிடுறதில்லை அப்படிங்கிற மாதிரி Rajinikanth ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில இவங்களோட சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்படுது. பாஜக கூட்டணிக்கு Vijayakanth அவர்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரியும் தன் நண்பர் Vijayakanth கிட்ட ரஜினி வலியுறுத்துவார் அப்படிங்கிற மாதிரியும் பாஜக வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில இவங்களோட சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா Rajinikanth அவர்கள் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அப்ப இந்த சந்திப்போட நோக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் விளக்கம் அளிச்சிருக்காரு. அப்ப அவர் பேசும்போது, நண்பர் Vijayakanth அவரோட உடல்நலம் பத்தி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் அமெரிக்கால இருக்கும்போதே அவரை மீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனா அங்க சந்திக்க முடியல. நான் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல உடல்நிலை சரியில்லாம இருந்தப்ப என்னை பார்க்க வந்த முதல் ஆள் கேப்டன் அவர்கள் தான். நான் சிங்கப்பூர்ல வந்ததுக்கு அப்புறமா கூட முதல்ல டெலிபோன்ல பேசி என்கிட்ட விசாரிச்சவரும் Vijayakanth அவர்கள் தான். அவர் இப்ப அமெரிக்கா போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு நல்ல ஆரோக்கியத்தோட வந்திருக்காரு. அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க, நல்ல மனிதர். அவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் ரஜினி அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இந்த சந்திப்புல துளி கூட அரசியல் இல்லை அப்படிங்கிறத ரஜினி அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. என்னோட அரசியல் நிலைப்பாடை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால இப்ப அரசியலை பத்தி பேச விரும்பல அப்படிங்கிற மாதிரியும் ரஜினி அவரோட பேட்டியை முடிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் கவனம் செலுத்த போறது கிடையாது, சட்டமன்ற தேர்தல் தான் தன்னோட இலக்கு அப்படிங்கிறது மாதிரி ரஜினி ஏற்கனவே தெரிவிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் Rajinikanth தொடர்ந்து திமுக தலைவர் MK Stalin அவர்கள் Vijayakanth அவர்கள் நேரில் மீட் பண்ணி இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட பரபரப்பான அரசியல் சூழல்ல இவங்களோட சந்திப்பும் ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டு வருது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேமுதிக இது வரைக்கும் அவங்களோட கூட்டணி யாரோட அப்படிங்கிறத பத்தி அறிவிக்காமே இருக்காங்க. அவர்கிட்ட பல கட்சியை சேர்ந்தவங்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. AIADMK பாஜக கூட்டணியில தேமுதிக இணையுமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஆனா இதை பத்தி எந்தவித தகவலும் உறுதியா வெளிவரல. நேற்று காங்கிரஸோட மூத்த தலைவர் திருநாவுக்கரசு அவர்களும் Vijayakanth அவர்களை மீட் பண்ணியிருந்தாரு. இது சம்பந்தமாகவும் எந்தவித அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியாகல. ஸ்டாலின் அவர்கள் Vijayakanth உடல்நிலை பத்தி விசாரிக்க தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல சொல்லப்பட்டாலும் கூட எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் Vijayakanth அவர்கள்கிட்ட கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்க நேரத்துல ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ற விஷயம் கூட்டணி பத்தியான பேச்சுவார்த்தை இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இப்ப வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting to update தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.